ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் 17/11/2025 15/12/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது. என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னா, சனி பகவான் வக்கர நிவர்த்தியாளர். 17/11/2025 வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்கர நிவர்த்தியாளர். அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்க. குரு பகவான் 18ஆம் தேதி, அதாவது கார்த்திகை 2ஆம் தேதி அன்னைக்கு அவர் வக்கரகதிக்கு போகிறார். என்ன, புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் அவர் வக்கரமாறார். கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இவ்வளோ நாள் அதிசாரத்தில் இருந்து இப்போ வக்கரத்துக்கு போகிறார் 18ஆம் தேதியிலிருந்து, 18/11/2025 சரி, இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, குரு ராசிக்கு 4ஆம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 4வது ராசியான கர்க்கடகத்தில் இருக்கார். கேது சிம்மத்திலையும், அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்தாலேயானால் புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள், புதனும் சுக்கிரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது. சூரியனும் செவ்வாயும் விருச்சிகத்தில் இருக்குது. ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது. இது கிரகச்சாரத்தினுடைய நிலைமை. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா, சுக்கிரன் ஒரு 10 நாளில், அதாவது கிட்டத்தட்ட 27/11/2025 அன்னைக்கு வந்து சுக்கிரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தாலேயானால், அதாவது 6/12/2025 அன்னைக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும், புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா. இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது, முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம். துலா மாதம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து காவிரி கரையை நோக்கி வரும்பொழுது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும். அதனால் அடுத்த நாள் கார்த்திகை 1ஆம் தேதி அன்னைக்கு அவன் வந்து காவேரியில் குளிக்கிறதாகவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை 1ஆம் தேதி அன்னைக்கு ரொம்ப விசேஷமான காலம். அன்னைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். சரி, அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் கார்த்திகை அமாவாசை அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 20/11/2025 கார்த்திகை அமாவாசை. 24/11/2025 அன்னைக்கு வாஸ்து கண் விழிக்கும் நாள், மிகவும் ஏற்றமான காலம். புதுசாக வீடு மன பூஜை போடுறது, அடிக்கால் இது பண்ணுறது, அதாவது 24/11/2025 அன்னைக்கு காலை 10:14லிருந்து 11:44 வரலும் 1.5 மணி நேரம். இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார், காலை கடன்களை முடிக்கிறார், ஸ்நானம் செய்கிறார், பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார். அதற்கு பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார், தாம்பூலம் தருகிறார். இந்த மாதிரியான 5 வகையாக வந்து இந்த 1.5 மணி நேரம் 90 நிமிஷத்தை பிரித்து 18 18 நிமிஷமாக பிரிக்கிறோம். அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம். கடைசி 36 நிமிஷம், அதாவது 11:44ன்னா 11:08லிருந்து 11:34 44 வரலும் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோல் நடுறது, அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல், தங்கு தடை இல்லாமல், பைசாக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம், யமகண்டம், அப்புறம் வந்து சூலம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இப்போ இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம். ஏன்னா வாஸ்து புருஷன் கண்முழிக்கும் நாளன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரி, அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் அதாவது 6 2/12 அன்னைக்கு பார்த்தாலேயானால் உங்களுக்கு பிரதோஷ காலம். இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம். அதுக்கப்புறம் வந்து 3/12/2025 அன்னைக்கு பரணி தீபம். அதற்கு பிறகு 4/12 அன்னைக்கு கார்த்திகை தீபம், அதை வைகானசம், அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழிவந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது. வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் கைசிக ஏகாதசி வருது 1/12/2025 அன்னைக்கு. இது ரொம்பவும் விசேஷம். இந்த கைசிக ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குலத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர், அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராட்சசன் நடுவில் பார்க்குறார். அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய வயிற்று பசியையும் போக்குறார் அப்படின்றது கதை. இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது. அந்த பாணர் குலத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர். அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிக ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும். இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம். வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது. அதனால் கைசிக ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள், உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பி வைங்கோ. என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட், UTR number எனக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன். சந்தி அப்படின்றது பார்த்தோம்னா நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, இந்த மாதிரி இப்போ இந்த டயத்தில் பிறந்து இவ 3ஆம் பாதமா 4ஆம் பாதமா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீரிஷம் 2ஆம் பாதம்னு நினச்சின்னு இருப்பா, ஆனால் 3ஆம் பாதத்தில் இருப்பா, மிதுன ராசியில் இருப்பா, ரிஷப ராசியில் 2ஆம் பாதம் இருக்கும். இவாளுக்கு வந்து பார்த்தேன்னா 40-50 வயசு கூட ஆயிருக்கும். இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்கா, நல்லபடியாக இருக்குன்னு இவ நினச்சின்னு இருப்பா, ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்காது. இது வந்து பார்த்தோம்னா கிருத்திகை 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தினுடைய இதுவும் மாறும். அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம். அதனால் பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்ன பாவம், உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம், அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும். கோச்சார பலன்கள் ஒரு 25% உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் 75% உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் மட்டும்தான் நடக்கும். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் 4ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கா. பொதுவாகவே மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன். இந்த மாதம் அதாவது விஸ்வாவசு வருஷம் பார்த்தாலேனால் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 17/11/2025 15/12/2025 வரை உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கா. சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். ஏன்னா கேந்திரம் பெற்று இருக்கிறது. கேந்திரத்தில் அசுபர்களும் கோணத்தில் சுவர்களும் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. இப்ப பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல 2 அசுப கிரகங்கள், சூரியனும் செவ்வாயும் 2 பேரும் இருக்காங்க. இதுல பெரிய விஷயம் என்னன்னா செவ்வாய் உங்களுடைய யோகக்காரகன், அதாவது 4, 9க்கு உண்டானவர், ஒரு பெரிய யோகஸ்தான அதிபதிகள். அவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்க தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில சற்று பின்னடைவு இருந்தாலும் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மருத்துவ சம்பந்தமான படிப்புகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றிருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5 8க்கு அதிபதி. அதனால வந்து குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசம் பார்த்தோம்னா 17/11 அன்னைக்கே உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதனால வக்கர நிவர்த்தி அடைகிறது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. எதிர்பார்த்தவரோட ஜாகிரதையா இருக்கிறது நல்லது. அது தவிர நண்பர்களோட ரொம்ப அதாவது உறவாடுவதை ஜாகிரதையாக வச்சுக்கொள்வது ரொம்ப நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஷிப்ல போடுறது ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால எழுத்து பணியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். புதனோட சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்கு. முயற்சிகள் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் அதாவது 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல திக்பலம் பெறுறார். அதாவது எப்போ அப்படின்னா 27/11/2025ல இருந்து அவர் 4ஆம் இடத்துக்கு போறார். 4ஆம் இடத்துல இருக்கும் பொழுது 3 கிரகங்கள் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். குருவாலையும் பார்க்கப்படுறது. 4ஆம் இடம் வந்து ரொம்பவும் என்ன சொல்றது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகம். இதன் மூலியமாக பார்த்தாலே தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பண வரவு நல்லபடியாகவே இருக்கும். 4ஆம் இடத்திலிருந்து செவ்வாயும் வந்து அதாவது 6/12/2025 அன்னைக்கு 5ஆம் இடம் போறார். இது ஒரு நல்ல ஒரு ஏற்றமான விஷயம். 5ஆம் இடம் போகும்போது குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் 4ஆம் இடம் போறார். சுக்கிரன், புதன் மற்றும் சூரியனுடைய காம்பினேஷன் 4வது இடத்துல இருக்கிறது ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கும். எகைன் 4ஆம் இடம் வந்து நல்ல ஒரு மிகவும் அதாவது வலிமை பெற்று போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதன் மூலியமாக எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசின் மூலியமாக மானியம் பெற்று அதன் மூலியமாக பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். இருப்பினும் உடல்நிலையில சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு பயணம் இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலே கேது இருக்கிறதுனாலையும் சம சப்தமத்தில் சனி பகவானின் பார்வை வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பார்க்கறதுனால உடல் நலத்தில் பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் பார்ட்னர்ஷிப்ல வந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து போட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பிரச்சனை வரும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வச்சுக்க வேண்டாம். 4ஆம் இடத்துல உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை.
இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் தவிர்க்க வேண்டியிருக்கு. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பார்த்தாலேயானால் 29/11/2025லேருந்து 1/12/2025 வரலும் உண்டான நாட்கள் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனா புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம். ஒரு வேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அதை வந்து பண்ணிட்டு போறது, அதாவது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் உங்களால் முடிஞ்ச அந்த அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதம் பார்த்தோம்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயணா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கோதுமை தானம் பண்ணவும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோம்னா கோதுமை தானம் பண்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல விலகிப்போம்.